மூலமாக தாங்க நீங்க மனசுல என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். ஸோ மறக்காம நீங்க இந்த வாரம் அதை செய்யுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. எந்த காலத்துல உங்களுடைய முந்தைய கடினமான பழைய உழைப்பு கூட தோல்வியடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பாக இந்த வாரம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து ஜனவரி வரையிலான நமது துலாம் ராசி அன்பர்களுக்கான ஒரு வார கால rasi palangalai இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இந்த வார rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடங்க சனிக்கிழமை, தமிழ் மாதத்துல தை மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக ஜனவரி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது தை மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. கடைசி மாற்றமாக இருபத்தி ஐந்து ஜனவரி அதாவது வியாழக்கிழமை தை மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மீண்டும் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மூன்று விதமான கிரகநிலை மாற்றங்கள் சந்திர நகர்வினால் ஏற்படுகிறதுங்கிறதுனால இந்த மாதிரி நகர்வின் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் திங்கட்கிழமை மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராசிரமம் இருக்குங்க. அந்த மாதிரி சந்திராசிரம தினத்துல நீங்க என்ன பண்ணணும்னா நமது தினசரி வீடியோக்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது அவசியம். ஸோ அதன் மூலமாக நீங்கள் இந்த வாரத்தை வந்து சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆடம்பரமான ஒரு பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம்லாம் நிறைய இருக்குங்க. ஆடம்பரமா வாழணும்னு ஆசைப்படுவீங்க. புதிய புதிய லட்சியங்கள்லாம் இப்பொழுது நிர்ணயம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய பலம் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு புரியும். மேலும் உங்களுடைய பலவீனங்களை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுய புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. இப்பொழுது நீங்கள் சாதுரியமா பேசுவீங்க. சந்திராஷ்டம தினம் தவிர மற்ற நாட்களில் உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் ஈஸியாக மற்றவர்களை கவர முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருக்கலாங்க. பயணங்களை செய்யலாங்க. பயணங்கள் மூலமாக உங்களது எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக நீங்கள் பயணங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். மற்றவங்க கூட நீங்க பேசும்போது நீங்கள் என்னதான் வசீகரமா பேசினாலும் கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எந்த பொருள் வாங்குறதுக்கு முன்னாடியும் புதிய பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள் வந்து யூஸ் ஆகுமா அப்படின்றத நீங்க ஒரு இடைக்கு ரெண்டு செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அப்போதான் நீங்க ஆடம்பரமா வாழாம நீங்க பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும். அப்போதான் உங்களுக்கு எதிர்காலத்திற்கான செக்யூரிட்டியாக நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த முடியுங்க. அதுக்கான நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ சேமிப்பு உயரும், அது ரொம்ப ரொம்ப அவசியங்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா தேவையில்லாத செலவுகள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். புதிய பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி பழைய பொருட்களையே நீங்க பயன்படுத்த முடிஞ்சா அதையும் நீங்க யூஸ் பண்றதுதான் புத்திசாலித்தனம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய பணத்தை வந்து அதிகமான வ-, வகையில செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறதுனால நீங்க அவசரப்பட்டு எதையுமே வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாரமாக அமைந்து விடுங்க. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பணிகளை சீக்கிரமா செய்து முடிக்கிறதுக்காக நீங்க நவீனமான லேட்டஸ்ட் டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்டை வாங்கி பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அது மாதிரி பொருட்களை பயன்படுத்துவதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் இப்பொழுது உங்க கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்களை வந்து கொஞ்சம் கவனித்து வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. கண்காணிக்கணும். கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு தான் இப்போது புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. இந்த வாரம் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட் சுமாராக தாங்க இருக்கும். வியாபாரிகளுக்கு புதிய அணுகுமுறை மூலமாக நல்ல லாபம் உண்டுங்க. எனவே வித்தியாசமா யோசிங்க, மாத்தி மாத்தி யோசிச்சு புதிய அப்ரோச்சை நீங்க மேற்கொள்ளுங்க. வியாபாரத்துல புதுமையை புகுத்துங்கள். உங்களுக்கு சிறப்பான நல்ல முன்னேற்றகரமான வாரமாக இந்த வாரத்தை நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இந்த வாரம் அலுவலக பணிகள் பார்க்கலாம். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். உத்தியோகத்துல அலுவலக பணிகளை பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. கொஞ்சம் நீங்க அலர்ட்டா இல்லாம இருந்தால் தான், கவனக்குறைவா இருந்தீங்கன்னா சில தொல்லைகள் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் கூட வேலை செய்யறவங்க கூட நீங்க வந்து நல்ல இணக்கமாக செயல்படணும் அப்படின்னா மற்றவங்க விஷயங்களை நீங்க தலையிடாம இருக்கணுங்க. நீங்க பாட்டுக்கு மற்றவங்க பர்சனல் விஷயத்தெல்லாம் போய் தலையிட்டீங்கன்னா அதனால பிரச்சனைகள் தான் உண்டாகும். அதை தவிர்த்து விடுங்கள். உத்தியோக பணிகளில் இந்த வாரம் உங்களுக்கு மாற்றமான சில சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சில திட்டங்களை நிறைவேற்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைதுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரம். புதிதாக நிறைய திட்டங்களை தீட்டி நீங்கள் செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக உண்டாங்க. இப்பொழுது உங்க வேலையை சிறப்பாக முடியறதுனால உங்களுடைய பொலிவு முகத்துல வந்து அழகு கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான நல்ல வாரமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் சரியான பலன்களை இந்த வாரம் நீங்க பெறணும்னா உத்தியோகஸ்தர்கள் என்ன பண்ணணும்னா நிறைய விஷயங்களை முயற்சி செய்து கொண்டே இருக்கணுங்க. தோல்வி அடைந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக பெருகும் வரை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. இந்த வாரம் நீங்கள் முயற்சிக்க கண்டிப்பாக ஏதுவான ஒரு வாரமாக அமைதுங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல பழைய கடன் தொல்லைகள் எல்லாம் மீண்டும் தலை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகும். இல்லற வாழ்க்கையில தம்பதியரிடையே கணவன் மனைவி எடுக்கக்கூடிய உறவு மேம்படணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. அனுசரித்து போகணும். அப்போதுதான் மனக்கசப்புகள் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க. ஒவ்வொரு நாளும் வந்து உடற்பயிற்சி, யோகா செய்து நீங்கள் தொடங்குவது நல்லதுங்க. நீங்க மட்டுமில்ல, உங்க குடும்ப உறுப்பினர்களும் செய்ய ஊக்கப்படுத்தணும். அப்போதுதான் அவங்களையும் ஆரோக்கியமாக நீங்க வச்சிருக்கிறதுல வெற்றி பெற முடியும். காலை நேரம் என்பது உங்களை வந்து நீங்க முழுமையாக உணர்ந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கான நேரங்கிறதுனால அந்த நாள்ல வந்து நீங்க தியானம், யோகா போன்றவற்றை செய்து ஆரம்பிக்கும் போது நாள் முழுக்க நீங்கள் நேர்மறையான எண்ணத்தை பெற முடியுங்க.
அது உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் பய-, பயனளிக்குங்கிறதுனால தினசரி அதை நீங்க பழக்கமா வச்சுக்கிறது நல்லதுங்க. இந்த வாரம் உங்க குழந்தைகளுக்கு சில விருது வழங்கக்கூடிய விழா நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பெருமை கண்டிப்பாக வந்து சேருங்க. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியாக நல்ல உணர்வு வந்து சேரும். உங்க குழந்தைகள் வந்து உங்க எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்றதுனால அதன் மூலமாக உங்க கனவு நிஜமாகக்கூடிய ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால இந்த வாரம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்க கண்கள் வந்து ஆனந்த கண்ணீர் பொழியக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த வாரம் காதல் வாழ்க்கையில உங்களுடைய எதிர்பாலினத்தை சேர்ந்த சில நண்பர்கள் சில பேர் வந்து உங்ககிட்ட ப்ரொபோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ப்ரொபோசல் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் மிக கவனமாக உங்களுக்கு ஒத்து வருமாங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அன்பை மற்றவங்க கூட எப்போ வேணா நீங்க காட்டிக்கலாம். ஆனா அது காதலாக மாறும் பொழுது நீங்கள் உங்க கருத்துக்களை உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல புரிதல் இல்லாத காதல் வந்து கண்டிப்பாக நீண்ட நாள் நிலைத்திருக்காது. எனவே புரிதலை மேற்கொண்டால் இந்த வாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. திருமண மாணவர்களுக்கும் உங்க வாழ்க்கை துணையோட நல்ல உரையாடலை ஏற்படுத்திக் கொள்ளணுங்க. அப்போதான் நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். நீங்க உங்க வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்ற பரஸ்பரமான அன்பு வந்து கண்டிப்பாக உங்க உறவுகள் வந்து புதுமையை கொடுக்கும்ங்கிறதுனால அதை நீங்க புரிந்து கொள்ளணும். எந்த அளவுக்கு நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்றத புரிய வைக்கணும். அதன் மூலமாக திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த வாரம் வழக்கத்தை விட கொஞ்சம் உங்களுக்கு ஆர்வம் படிப்புல குறைவாக தாங்க இருக்கும். கவனக்குறைவான சில அப்ரோச் மூலமாக உங்களுடைய பழைய கடின உழைப்பு கூட வீணாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மாணவர்கள் என்ன பண்ணணும்னா கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து உங்க இங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல புத்திசாலித்தனமாக இருக்கணும். கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாதுங்க. அதனால மத்தவங்க உங்களுக்கு ஏளனமா பார்க்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறதுனால மாணவர்கள் என்ன பண்ணணும்னா நீங்க வழக்கமான படி உங்களது படிப்புல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல ஒரு கெத்தை காட்ட முடியுங்க. இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு வருத்தங்கள் ஏற்படலாம். மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் கண்டிப்பாக செலுத்தியே ஆகணுங்க. படிப்புல கவனம் செலுத்த வேண்டிய ஒரு வாரம். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க எப்ப டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் போய் குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். அப்போதான் நீங்க நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இந்த வாரம் சனிக்கிழமை ஆன போதும் நீங்க ஆஞ்சநேயருக்கு போயிட்டு வெற்றிலை மாலை சூட்டி நீங்க வழிபட்டு வாருங்கள். வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சாட்டி வழிபடுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. நன்றி நண்பர்களே, அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலனாலும் ஏன் பிடிக்கலங்கிற விஷயத்தை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. அதை நாங்க திருத்திக்கிறோம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் டான் டான் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த வார rasi palangal எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. நாளைய rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.